ஆழ்வார். ஆழ்வார்கள் பத்து பேர். இல்ல கடைசியா அவதரித்தவர் கார்த்திகை மாசத்திலே கார்த்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர் இந்த திருமங்கை ஆழ்வார். இவர் கள்ளர் குலத்திலே வந்து பிறந்தார். இவர் நீலன் என்ற பெயரோட திருக்குறையலூர் என்ற ஊர்ல பிறந்தார். பிறந்த இவர் இவருடைய வீரத்தை பார்த்து இந்த ஊர் ராஜா இவரை சித்தரசனாக அறிவித்திருந்தார். சித்தரசனா இருந்த காலத்திலே அவ்விடத்திலே திருவெள்ளக்குளம் அப்படின்ற ஊர்ல குமுதவல்லி அப்படின்ற பெண்ணிடத்துல ரொம்ப ஈடுபாடு ஏற்பட்டது இந்த ஆழ்வார். இப்பாடு அந்த பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற போது அந்த பெண் வந்து யார் பெருமாளோட ஒரு சம்பந்தம் இருக்கோ, யாரு சங்க சக்கரத்தை தோல்ல லாஞ்சனை பண்ணிக்கிறாளோ ஒத்திக்கிறாளோ அவளுக்கு தான் அவளுக்கு தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னான். அதனாலே இந்த ஆழ்வாரும் போனார். அப்பொழுது திருநறையூர் பெருமாள், நாச்சியார் கோயில்ன்ற ஊர்ல இருந்த பெருமாள், அவரே நம்முடைய சங்க சக்கரத்தை எடுத்தார், இந்த ஆழ்வாருக்கு ஒத்தினார். அப்புறம் இந்த ஆழ்வார் நிச்சனும் ஒரு ஆயிரம் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பெருமாளுடைய அடியார்கள் அவர்களுக்கெல்லாம் ததியாராதனை பண்ணால்தான் உம்மோட சேர்ந்து வாழ்வேன்ட்டு சொன்னாள் குமுதவல்லி நாச்சியார். அதுக்கேற்ப இவரும் ஆயிரம் பேருக்கு ததியாராதனை பண்ணிட்டு இருந்தார். பண்ணிட்டு இருந்த போது இவருக்கு நிறைய பணம் தேவைப்பட்டது, நிறைய ஐஸ்வர்யம் தேவைப்பட்டது. அதுக்கு ஐஸ்வர்யம் இல்லாததுனால சரி கொள்ளையடிக்கலாம், சில இடத்துல கொள்ளையடிச்சு வழிப்பறி பண்ணி அந்த ஐஸ்வர்யத்தெல்லாம் கொண்டு வந்து பெருமாளுடைய அடியார்களுக்கு ததியாராதனை பண்ணுவோம் அப்படின்னு நினைத்தார். ஓ இவருடைய நாலு சிஷ்யர்கள் நீர்மேல் நடப்பான், நிழலில் ஒதுங்குவான், தோளாவழக்கன் தாழூதுவான் அப்படின்றவாளை வச்சு கொள்ளை அடிச்சுட்டு இருந்தார். பொழுது இவரை திருத்த வேண்டும்னு நினைத்த பெருமாள் அவர் தாயாரோட அற்புதமா அலங்காரம் பண்ணிட்டு கல்யாண வேஷத்திலே தாயாரும் பெருமாளும் பல்லத்திலே நிறைய பணத்தோட வந்தார். இந்த போது இவர் பார்த்தார், இவருடைய சிஷ்யர்கள்லாம் வந்து சொன்னா பெரிய தனிகர் வர, இவரை மட்டும் கொள்ளையடிச்சா நம்ம வருஷம் ஃபுல்லா ததியாராதனை பண்ணலாம் சொன்ன உடனே எல்லாரும் போனா இவரை சுத்திண்டா. திருமங்கை ஆழ்வார் போனார், பெருமாளை சுத்திண்டார். ஓ கொள்ளையடிச்ச போது எல்லாத்தையும் கொள்ளையடிச்சுட்டா. பெருமாள் கிட்ட இருந்த எல்லா ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சார். அவருடைய மெட்டி, தாயார் திருவடியில இருந்த மெட்டி, அந்த மெட்டிய வாயாலேயே கடிச்சு இழுத்துட்டார். இழுத்த போது அவர் கலியன்னு பெருமாள் கொண்டாடினார். ஆனா எல்லா ஐஸ்வர்யத்தையும் எடுத்த அப்புறமும் அந்த பண மூட்டைய திருமா திருமங்கை ஆழ்வாரால தூக்கவே முடியல. ஓ என்ன மந் என்ன மந்திரம் போட்டார் பிராமணரே, இதை தூக்கவே முடியலையே பெருமாளை கேட்க பெருமாள் காதோரத்துல இவரை கட்டிட்டு இவர் காதின் ஓரத்துல திருவட்டாட்சர மகாமந்திரம் திருமந்திரத்தை இவருக்கு உபதேசம் பண்ணார் திருமங்கை ஆழ்வார். இப்பதான் விசேஷமா ஞானம் ஏற்பட்டு இவர் கள்ளர் குலத்திலே பிறந்தவரா இருந்தாலும் பெருமாள் மேல ரொம்ப ஈடுபாடு, மிகுந்த பக்தி வந்து.